இந்த வீடியோவில் நாங்கள் முகத்தில் ஏற்படும் கருமையை நீக்கும் விசேட வைத்திய சிகிச்சைகள் புதிதாக என்னவெல்லாம் இருக்கிறது என்பது சம்பந்தமாக பார்க்க உள்ளோம். இந்த முகத்தில் ஏற்படும் கருநிறம் அல்லது கரும்புள்ளிகள் இவற்றை நாங்கள் கூறுவது ஹைப்பர் பிக்மெண்டேஷன் என கூறுவோம். ஹைப்பர் பிக்மெண்டேஷன் என்பது குறிப்பிட்ட பகுதியில் தோலுக்கு அடியில் மெலனின் என்று கூறக்கூடிய கருப்பு நிறத்தை தரக்கூடிய பொருட்கள் மிக அதிகமாக காணப்படுதலை கூறப்படும். இது முக்கியமாக சிலருக்கு முகப்பரு ஏற்படும் போது காணப்படுகிறது. மற்றும் சிலருக்கு சூரிய ஒளியில் அடிக்கடி அவர்கள் மிக அதிகமாக செல்வதனால் காணப்படுகிறது. இன்னும் சிலரில் ஹோமோனல் ஃப்ளக்சுவேஷன்ஸ் என்று சொல்லுவோம். அதாவது சிலருக்கு ஹோமோன்களில் மாற்றம் ஏற்படுகிறது. குழந்தை பேருடைய தாய்மார்கள் அல்லது இளம் பருவத்திலிருந்து அவங்க வாலிப வயதை அடையும் போது ஏற்படும் ஹோமோனல் சேஞ்சஸ்களாலும் இது ஏற்படுகிறது. இன்னும் பல ஹோமோனல் சிலருக்கு வருத்தங்கள் இருந்தாலும் இது ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இந்த ஹைப்பர் பிக்மெண்டேஷன் என்ற இந்த கரும்புள்ளி கருநிறமாக மாறுவது மிகவும் அதிகமாக காணப்படுகிறது எல்லோரிடத்திலும். சாதாரணமாக பதினாலு பதினைந்து தொடக்கம் எழுபத்தி நாலு எழுபத்தைந்து வயதுடைய நிறைய ஆண்கள் பெண்கள் எங்களிடம் சிகிச்சைக்காக வருவார்கள். நாங்கள் இதில் பார்ப்போம் எவ்வகையான புதிய சிகிச்சை முறைகள் காணப்படுகிறது இவற்றில் என்று பார்த்தால், முதலாவது ஃபேஸ் ஆசிட் சென்டர் பொருட்கள் காணப்படுது. அதாவது முகத்துக்கு போடக்கூடிய ஆசிட் வகைகள் காணப்படுகிறது. மற்றது ரெட்டினாய்ட்ஸ் என்று கூறக்கூடிய இந்த விட்டமின் ஏ டெரிவேட்டிவ்ஸ் என்று இருக்குது, அது காணப்படுகிறது. இன்னும் சிலதுகள் கெமிக்கல் பீலிங்ஸ் என்று காணப்படுகிறது. மற்றது லேசர் ட்ரீட்மெண்ட் இருக்கிறது. அடுத்தது ஐபிஎல் ட்ரீட்மெண்ட் என்று இருக்குது. மைக்ரோடெர்மல் அப்ரேஷன்ஸ் என்று இருக்கிறது. மற்றது டெர்மா அப்ரேஷன்ஸ் என்று இருக்கிறது. அடுத்தது லைட்னிங் க்ரீம்ஸ் என்று இருக்குது. இதெல்லாம் வெள்ளையாக்கக்கூடிய க்ரீம் வகைகள் என்று இருக்குது. அதனுடன் சேர்ந்து டெர்மா ரோலர் காணப்படுகிறது. மற்றது இந்த சில சிகிச்சைகளை நாங்கள் ரெண்டு சிகிச்சைகளை அல்லது மூன்று சிகிச்சைகளை ஒன்றாக சேர்த்தும் செய்வோம். அது சொல்றது கம்பினேஷன் ட்ரீட்மெண்ட் என்று சொல்கிறது.
மற்றது நாங்கள் பார்ப்போம், முக்கியமாக நாங்கள் பாவிக்கக்கூடியவற்றை. சிலதுகள் மிக மிக விலை உயர்ந்தது. ஆகவே மிக காமனாக பாவிக்கக்கூடிய பெரிய விலை வராதவற்றை நான் இன்றைக்கு உங்களுக்கு தர இருக்கிறேன். முதலாவது ஃபேஸ் ஆசிட்ஸ் என்று சொல்கிறது. ஃபேஸ் ஆசிட்ஸ் என்று சொல்கிறது இது வந்து எங்களோட தோலில் வெளிப்புறத்தில் காணப்படும் இறந்த கலங்களை இதுகளை நீக்கக்கூடிய தன்மையுடையது. அதாவது இந்த தோலில் டாப் லேயராக வெளியில் இருக்கிற டாப் லேயரை வந்து நீக்கக்கூடிய தன்மை இந்த ஃபேஸ் ஆசிட்ஸில் காணப்படுகிறது. இதை சொல்கிறது எக்ஸ்போலியேஷன் சொல்கிறது. இவ்வாறு செய்யும் போது எங்களுக்கு உள்ளுக்கு இருக்கிற புதிய தோல்கள் மேலே வர தொடங்கும். அது ஒரு நல்ல முறையுண்டு. சாதாரண அளவுக்கு காணப்படுற ஆக்களுக்கு, மிக குறைந்த அளவுக்கு கருமை காணப்படுற ஆக்களுக்கு இது நல்ல நன்ற பாப்புலரானது. இதுக்கு பாவிக்கப்படுற ஆசிட் வகைகளை நாங்கள் வகைப்படுத்துவோம். Alpha hydroxy acids, beta hydroxy acids என்று இது வகைப்படுத்தப்படுகிறது. இதில் பல வகையான ஆசிட்ஸ்கள் காணப்படுகிறது. Glycolic acid, lactic acid, citric acid, maleic acid, tartaric acid, மற்றது azelaic acid, kojic acid, salicylic acid என்று இன்னும் நீண்ட பட்டியல் ஒன்று இருக்கிறது. ஆசிட் வகைகள் பாவிக்கிறது. அதுக்கு எவ்வகையான பிக்மெண்டேஷன் காணப்படுகிறது, இவருக்கு பொருத்தமானது எது என்பதை நாங்கள் தெரிவு செய்து சில நேரங்களில் இரண்டு ஆசிடுகளையும் சேர்த்தும் பாவிக்க வேண்டிப்போம், அல்லது மூன்று வகையானதை சேர்த்து பாவிப்போம். அவரை தோல் டைப்பை பொறுத்து நாங்கள் செய்கிறது. மற்றது விட்டமின் சியும் இதனுடன் சேர்த்து பாவிக்கப்படுகிறது. Ten percent, two percent, three percent, four percent அப்படி என்று இருக்கிற லெவலுக்குரியது யாரும் வாங்கக்கூடிய மாதிரி ஃபார்மசியில் விற்கப்படுகிறது, பியூட்டி ஷாப்ஸில். அதை வாங்கி போட்டுக்கொள்ளலாம். அது மிகவும் மிக இலகுவாக கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறார்களுக்கு நல்ல பலன் தரும். ஆனால் திடீர்னு வராது, ஒரு மூன்று நாலு மாதம் தொடர்ச்சியாக இதை பாவிக்க வேண்டும் இதில் இருக்கிற ஆசிட்ஸ்களை. மற்றது இதில் பவர் கூடினது இருக்குது. இதை சொல்றது ப்ரொஃபஷனல் ஆசிட்ஸ் உண்டு. அதுகளால் நிறைய சைடு எஃபெக்ட்ஸ்கள் வரும். ஆகவே நீங்கள் அவற்றை பாவிப்பது இதை தவிர்த்து கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னால் டென்னை விட கூடுதலாக போகும்போது வேறு வேறு பிரச்சனைகள் வரும். இது பயிற்சி பெற்ற டாக்டர்ஸ் லேண்டில் இது செய்யப்படும். அடுத்த ரெண்டாவது ப்ராடக்ட் என்று நாங்கள் சொல்கிறது ரெட்டினாய்ட்ஸ் சொல்லுவோம். இந்த ரெட்டினாய்ட்ஸில் ரெண்டு வகை இருக்குது, ரெட்டினால் என்ன ரெட்டினாய்ட்ஸ் என்று. சிலருக்கு சில டேப்லெட்ஸாகவும் இருக்குது, அதை நாங்கள் டேப்லெட்டாகவும் கொடுப்போம் முகப்பரு அதுகளுக்குரிய ஆட்களுக்கு. அல்லது சிலருக்கு ரெட்டினாய்ட் சில க்ரீம்களாக இருக்கிறது, அதில் ஜெல் வகையான க்ரீம்களையும் பாவித்து இதே ஆக்ஷன் அது அது தோலுக்கும் உள்ளுக்கே போய் இதில் ஒர்க் பண்ணக்கூடியது, இந்த கரு நிறத்தையும் நீக்கக்கூடிய தன்மை காணப்படுகிறது இதில். மற்றது இதில் முக்கியமாக டிஃபரின் ஜெல் என்று ஒன்று இருக்கிறது. அதை வைத்திய ப்ரிஸ்கிரிப்ஷனோடு தான் இது கொடுப்பாங்க ஃபார்ம் இதில். அதனையும் ஒவ்வொரு பர்சன்டேஜ் இருக்குது, அதுக்குரிய பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி டாக்டர்ஸ் மாதிரி ப்ரிஸ்கிரைப் பண்ணி அதை நாங்கள் போட்டு நாங்கள் ட்ரை பண்ணி பார்ப்போம். அதில் உங்களுக்கு சரி வரல, சரி வராமல் போனால் இருக்கிற ஒரு முக்கியமான ட்ரீட்மெண்ட் தான் கெமிக்கல் பீல் என்று மிக பிரபல்யமானது உலகமெங்கும். இந்த கெமிக்கல் பீல் என்பது நான் ஏற்கனவே சொன்ன இந்த ஸ்ட்ராங் இந்த ஆசிட்ஸில் மிகவும் ஸ்ட்ராங்கானது. கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது எழுபது வீதம் அவ்வாறு மிக கூடுதலான ஸ்ட்ராங்கான ஆசிட்ஸ்கள் தான் இதில் பாவிக்கப்படுகிறது. இது என்ன செய்ய மாட்டோம், ஹைப்பர் பிக்மெண்டேஷன்ஸில் பாவிக்கப்படுற ஒரு முக்கியமான இது. இது வந்து எங்களோட மேல் தோல் மாத்திரமல்ல, நடுத்தோல் வரையும் இது உள்ளுக்கு போய் இது ஒர்க் பண்ணக்கூடிய தன்மை இதில் காணப்படுகிறது. இதை பாவிக்கும் போது மிக மிக மிகவும் கவனம் எடுத்து இதனால் பயிற்சி பெற்ற டாக்டர்ஸ்கள் மாத்திரம்தான் இதனை டீல் பண்ணுவாங்க இதை போடுறதுக்கு. பிறகு என்னென்னா ஏதாவது ஒரு சைடு எஃபெக்ட் ஏற்பட்டாலும் அவங்க இமீடியட்டாக அவற்றை குறைத்து கொள்ளக்கூடிய அந்த நேரத்திலேயே செய்து கொள்ளக்கூடிய முறையில் தயாராக இருப்பார்கள். மற்றது இதில் எவ்வகையான சைடு எஃபெக்ட் வரும் என்றோடனே சிலருக்கு லேசாக சிவப்பாக போய் கொண்டிருக்கும் முகம், அல்லது சிலருக்கு எரிகிற மாதிரி இருக்கும், சிலருக்கு வந்து பொக்களம் மாதிரி வர்றது, அது ஆக டேஞ்சரஸ் ஆனது. சிலருக்கு இன்ஃபெக்ஷன், சில நேரம் சேல் கட்டி பொக்களங்கள் வரக்கூடிய மாதிரியும் இருக்கும், அது ஆக டேஞ்சரஸ் ஆனது. அடுத்தது ஸ்காரிங், அதுவும் ஆக டேஞ்சரஸ் ஆனது. சிலருக்கு அலர்ஜிக் ரியாக்ஷன் வரும். இவ்வாறு வராத முறையில் பயிற்சி பெறாத வைத்தியர்களும் இவ்வகையான பொருட்களை பாவிப்பதை தவிர்த்து கொள்வது மிக நல்லது. மற்றது இதுக்கு பிறகு நாங்கள் சொல்கிற முக்கியமான விஷயம், நீங்கள் சூரிய ஒளியில் நீங்கள் போகும்போது உங்களோட தோல் வந்து மிகவும் சென்சிடைஸ்ட் ஆகும் சூரிய ஒளியில் போகும்போது. அதனால் டேமேஜ் ஆக இன்னும் கருப்பாகிறதுக்கு வழிவகை ஏற்படும். ஏனென்றால் சூரிய ஒளியில் காணப்படும் அல்ட்ரா வயலட் ரேடியேஷன்ஸ்கள் முக்கியமான பங்கை வகிக்கிறது. இவற்றில் ஏ பி என்று ரெண்டு வகையான கதிர்கள் இருக்குது. இந்த கதிர்கள் டேமேஜ் பண்ணும் இந்த நாங்கள் உங்களுக்கு கெமிக்கல் பீலிங் செய்ததுக்கு பிறகு. ஆகவே அதுக்கு நீங்கள் கெமிக்கல் பீலிங் செய்ததுக்கு பிறகு வைத்திய ஆலோசனைப்படி நீங்கள் உங்களுக்கு பொருத்தமான சன்ஸ்க்ரீன் ஒன்றை நீங்கள் பாவித்து கொள்வது மிக மிக முக்கியம். அவ்வாறு செய்வீர்களானால் உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இது ஒரு லஞ்ச் டைம் பீல்னு சொல்லுவோம். நீங்கள் வந்து ஒரு லஞ்ச் டைமில் ஜாப் செய்கிறார்கள், லஞ்ச் டைமில் வந்து செய்துட்டு போய் திரும்ப மீண்டும் நீங்கள் ஜாப்பில் சேர்ந்து கொள்ளலாம். இப்போ இதில் மிகவும் இலகுவானது. பிறகு அந்த குறிப்பிட்ட தரத்துகளுக்கு ஒரு ரெண்டு கிழமைக்கு ஒரு தரம் குறைந்தது இதை நீங்கள் பாவிச்சு கொண்டு இருக்கும் போது படிப்படியாக அந்த கரி நிறம் இல்லாமலே போய் போய் நல்ல தோலும் பெறும். உங்களோட தோலில் சின்ன சின்ன மாக்குகள் அல்லது உங்களுக்கு வயது போனதுக்குரிய அடையாளமான ரிங்கிள்ஸுகள் அல்ல முகம் தொங்கி கொண்டிருக்கிறது, இவ்வாறாக இவ்வகையான பிரச்சனைகளையும் அது இந்த இந்த பீலிங் செல் செய்யும் போது நிவர்த்தி செய்து கொள்ளலாம். முக்கியமாக இந்த பீலிங்ஸ் வந்து சிலருக்கு சன் ரேஸில் சூரியனில் போய் டேமேஜ் ஆன ஆட்களுக்கு மிக நல்லது. அடுத்தது மெலஸ்மான்னு நாங்கள் சொல்லுவோம், ஒரு பகுதியை பிடிச்சி கருப்பாக இருக்கிறதுகளுக்கும் நல்ல பலன் கிடைக்கும். அல்லது சன் ஏஜ் ஸ்பாட்ஸ்ன்னு சொல்லுவோம், சிலருக்கு ஒவ்வொரு சில சில டாட்ஸ் மாதிரி இருக்கும், அதுக்கு மிகவும் நல்லது. இதில் வார ரிசல்ட்ஸ் மிகவும் விரைவாக கிடைக்கும். கொஞ்சம் ஃபேரான ஸ்கின் இருக்கிற ஆட்களுக்கு, வெள்ளையான தோலுடைய ஆட்களுக்கு மிகவும் விரைவாக அவங்களுக்கு குணமாகும். இன்னும் அடுத்த கேட்டகரி கொஞ்சம் டார்க்கான ஸ்கின் இருக்கிற ஆட்களுக்கு நாங்கள் கொஞ்சம் பவர் கூடின பீலிங்ஸ்களை பாவிக்கும் போது அதே மாதிரி அவங்களுக்கும் அந்த பிரச்சனையிலேருந்து விடுபட்டு போவாங்க. இந்த வகையில் நீங்கள் உங்கள் தோலை கரு கருமையாக இருக்கக்கூடிய உங்கள் முகத்தில் கரும் நிறம் ஏற்பட்டால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. தேவையில்லாத க்ரீம்ஸ் எல்லாம் போட்டு உங்களோட டைமையும் காசையும் வீணாக்காமல் உரிய வைத்தியர்களிடம் சென்று ஆலோசனைகளை பெற்று இவ்வாறு இவ்வகையான சிறந்த புதிய சிறந்த சிகிச்சைகளை பெற்றுக்கொண்டால் உங்களுக்கு விரைவாக இந்த கரு நிறத்தை போக்கிக் கொள்ள முடியும். நன்றி.